சாபம் பாவம் இரண்டுக்குமான வித்தியாசம் என்ன? இதிலிருந்து தப்பிப்பது எப்படி?
சாபம் என்ன என்ன, பாவம் என்ன என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சாபம்ன்றது அடுத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கிறது, பாவம்ன்றது நம்ம பண்றது. நம்ம பாவம் பண்ணாமல் இருந்தாவே நமக்கு பாவமும் கிடையாது, அடுத்தவன் சாபமும் கிடையாது. நம்ம முதல்ல பாவ காரியங்களில் ஈடுபடாமல் நம்மளை தவிர்த்துக்கினீங்கன்னா பாவமும் இல்லை, சாபமும் இல்லை. சாபம்ன்றது அடுத்தவனால் சபிக்கப்படுறது சாபம், தானாக உருவாக்கிக்கிறது பாவம். அதனால இந்த பாவத்தை பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே அடுத்தவங்களுடைய வாயிலிருந்து இந்த ஜபம் கிடைக்காது உங்களுக்கு, அந்த பாவம் சாபம் கிடைக்காது. அதனால சாபமும் இருக்காது, பாவமும் இருக்காது, புனிதம் மட்டுமே நிலைச்சு நிற்கும். அந்த புனிதத்துக்கு போகணுன்னா நீங்கள் பாவ காரியங்களை விடுங்க.
முக்தியடைய யோக வழியா ஞான வழியா சிறந்தது?
முக்தி அடையிறதுக்கு 3 வழிகள் இருக்குது. பக்தி வழி ஒன்று இருக்குது, யோக வழி ஒன்று இருக்குது, ஞான வழி ஒன்று இருக்குது. ஆனால் இந்த 3 வழிக்கும் காரணமான பொருள் எது ஞானத்தை அடையிறதுக்குன்னா மன அழிவு. எவன் ஒருத்தனுக்கு மனம் இல்லாமல் இருக்கிறானோ, அது யோகமாக இருந்தாலும் பக்தியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மனம் அழிஞ்சால்தான் ஞானம் கிடைக்கும். அப்போது யோகத்திலையும் ஞானம் கிடைக்கும், பக்தியிலையும் ஞானம் கிடைக்கும். இப்போ மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், இது ஞான சம்பந்தர், இவங்கெல்லாம் வந்து பக்தியில தான் ஞானத்தை அடைஞ்சாங்க. விவேகானந்தர், ரமணர், ராமகிருஷ்ணர் இவங்கெல்லாம் யோகத்தில் அடைஞ்சாங்க. ஆகக்கூடிய வழிகள் வேற வேற தவிர போய் சேர்ற இடம் ஒரே பொருள், இறைவன். அது பக்தியாக இருக்கலாம், யோகமாக இருக்கலாம், ஞானமாக இருக்கலாம். ஆனால் அத்தனைக்கும் மனம் அழிவு வேணும். மனம் இருக்கிற வரைக்கும் மனிதன், மனம் அழிஞ்சால் மகான்.
இப்பொழுது ஒருவனுக்கு ஒருத்தி என்ற ஒழுங்குமுறை போய் சீர்கேடு நிகழ்கின்றது. இது கலாச்சார மாற்றமா, பண்பாட்டு சீரழிவா?
கலாச்சாரம் பண்பாடு அப்படின்றது என்னன்னு பிரித்து பார்க்கணும். முதல்ல கலாச்சாரம் அப்படின்றது ஒரு குடும்பத்துக்குள்ளே ஏற்படுறது கலாச்சாரம். பண்பாடுன்றது ஊருக்குள்ளே ஏற்படுறது பண்பாடு. இப்போ இவன் என்ன பண்ணிட்டான், இன்னொருத்தனை ஊரை பார்த்து இவன் வாழும்போது அந்த பண்பாட்டுக்குள்ளே போகும்போது இங்கே கலாச்சாரம் அழியுது. கலாச்சாரம் அழியும் போது மாற்று செயல்கள், நல்ல செயல்கள் போய் மாற்று செயல்கள் உண்டாகி போகுது. இவன் மனைவி அவன் வச்சுக்குது, அவன் மனைவி இவன் வச்சுக்குது, இவன் பொண்ணு அவன் வீட்டும் போகிறது, அவன் பொண்ணு இவன் வீட்டும் போகிறது. இப்படி மதங்கள் மாறுறதும் கலாச்சாரம் மாறுறதும் பண்பாடு மாறுறதும் இந்த செயல்பாடுகளுக்கு அடிப்படை சட்டம் ஒரு காரணமாக நிற்கிது.
ஆனால் அதை சொன்னால் ஒத்துக்க மாட்டான். உண்மை நிலை அதுதான். ஏன்னா ஒரு தாய் இருக்கிறான், ஒரு தகப்பன் இருக்கிறான், குழந்தைய அடிப்பேன்ற பயம் இருந்தால் தவறு செய்ய அஞ்சுவான். அந்த தாயும் தகப்பனும் அடிக்க மாட்டான், நம்ம எது செய்தாலும் அடிக்க மாட்டான். நம்ம தாய் தகப்பன்கிட்ட தப்பிச்சுப்போம் நினச்சா தவறுகளை செய்யவே ஆரம்பிச்சிருவான். இன்னி இருக்கிற இந்திய அரசியல் சட்டம் அப்படி இருக்குது, அதனால் தவறுகள் நிகழுது. இதுக்கு அடிப்படை சட்டமே ஒரு காரணம், அரசியலே ஒரு காரணம்.
ஞான மார்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் சாத்வீக உணவை உட்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அடிக்கடி சொல்லுவீர்கள்.
ம் ம் சரி
எனக்கு ஒரு கேள்வி.
சரி.
உலக கொடூரர்களில் மிகவும் மோசமான ஹிட்லர்,
ம் சரி
அதாவது பல லட்சம் மக்களை அழித்தொழித்தவர், அவர் ஒரு சைவ உணவை விரும்பி சாப்பிடுபவர், சைவ உணவை மட்டுமே சாப்பிடுபவராக இருந்திருக்கிறார்.
சரி. சரி.
அதே வேளையிலே உலகிலே அன்பானவர் என்று சொல்லக்கூடியவர் அன்னை தெரேசா.
சரி.
அவர் அசைவ உணவுகளை மட்டுமே விரும்பி சாப்பிடக்கூடியவர் என்று சொல்லுவார்கள்.
சரி.
இப்போ இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையிலான எண்ணங்கள் எப்படி வேறுபட்டிருக்கும் என்பது உங்கள் பார்வையிலே?
ம் 2400 வருஷத்துக்கு முன்ன, 2440 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 2440 வருஷத்துக்கு முன்ன சாணக்கியன், அலெக்சாண்டர் காலத்தில் சாணக்கியன் ஒருத்தன் தான். அந்த சாணக்கியன் ஒரு வார்த்தையை சொல்கிறான். என்ன வார்த்தையை சொல்கிறான் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது, அந்த பிறந்த இடம், அந்த பெற்ற தாய் தகப்பன், அது சேர்வார் கூட சேர்ந்து கெட்டுப்போகுது. அதே ஒரு நல்ல தாய் தகப்பன் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க, அந்த குழந்தையும் சமூக சூழ்நிலையால் கெட்டு போகுது. ஆனால் நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த குழந்தை ஒரு நாள் நல்லவனாவே, எவ்வளோ கெட்டவனாக இருந்தாலும் அது நல்லவனாவே மாறி தீரும், அதில் எந்தவித மாற்றமே கிடையாது. ஆனால் கர்ப்பத்திலேயே கெட்டு போன குழந்தை எந்த காலத்திலையுமே மாறாது அப்படின்றான். இங்கே உணவுக்கே வேலை இல்லை. இங்கே உணவுக்கு வேலை இருக்குதா? உணவுக்கே வேலை இல்லை. அது மாதிரி அவன் வந்து ஹிட்லர் வந்து கர்ப்பத்திலேயே கெட்டு போனவன், அதனால அந்த கொலவெறியே இருந்துட்டு உணவு அங்கே தடைப்படலை அவனுக்கு. ஆனால் அன்னை தெரசா வந்து கர்ப்பத்திலேயே நல்லவங்களா இருந்தவங்க, அதனால அவங்களுடைய வாழ்க்கையில செயல்கள் எல்லாம் நல்லதாக போச்சு, அங்கே உணவே தடைப்படலை அவங்களுக்கு. அதனால இந்த கர்ப்பம் தரிக்கும் போது அந்த கர்ப்பத்தில் தரிக்கக்கூடிய குழந்தையினுடைய எண்ணங்களும் அந்த தாய் தகப்பனுடைய எண்ணங்களும் சேர்ந்து தான் உலக வாழ்க்கையில ஒரு பயணம் பண்ணுது. அந்த பயணம் எல்லாமே பார்வைக்கு குழந்தை தான். ஆனால் அது நல்ல குழந்தை தீய குழந்தை ரெண்டு விதமாக இருக்குது. காரணம் என்னன்னா கர்ப்பத்திலேருந்து விளைஞ்ச விளைச்சல் தான் அதனுடைய செயல்பாடுகள். அதை மாதிரி தெரசாவுனுடைய செயல்பாடுகள் கர்ப்பத்திலேயே தங்கமாக இருந்ததால் உலகத்தில் பெரிய மகானா பேர் எடுத்தாங்க. ஹிட்லர் வந்து கர்ப்பத்திலேயே கெட்டு போய் போனதால உலகத்திலேயே எவனுக்கும் இல்லாத கெட்ட பேரை ஹிட்லருக்கு வந்தது. இங்கே உணவுக்கே வேலை இல்லை.
குருஜி, அம்மை நோய் வருவது அது அதாவது அம்மன் சாபத்தால் வருகின்றது என்கிறார்கள் சில பேர்.
சொல்லுங்க சுவாமி. சரி. சரி
அது வந்து ஒரு நோய் என்பதை டாக்டர்கள் சொல்கின்றார்கள்.
சரி.
இது எதனால் வருகின்றது?
அம்மைன்றது ஒரு தெய்வம். அந்த தெய்வம் எந்த மனிதனுக்கும் தீங்கு செய்கிறதே கிடையாது. தெய்வம் மனிதனுக்கு தீங்கு செய்யாது, செய்தால் அது தெய்வமாக இருக்க முடியாது. அம்மைன்றது உடலினுடைய உஷ்ணம் அளவு கடந்து, ஒரு மனுஷனுக்கு உடலில் இவ்வளோ தான் சூட்டு இருக்கணும்னு இருக்குது, அளவு இருக்குது. அந்த அளவை கடந்து அவனுடைய உணவு பழக்கம், சுத்துறது, வெயில், இதையெல்லாம் சேர்ந்து உஷ்ணம் அதிகமாக ஏற்படும் போது உடலில் அந்த கொப்பளங்கள் ஏற்படுது. அந்த கொப்பளங்களில் பலவிதமான கொப்பளங்கள் இருக்குது. அதில் பயிரம்மைன்னுவாங்க, ஊவாமுல்லை அம்மைன்னுவாங்க, பெரிய அம்மைன்னுவாங்க, தட்டம்மைன்னுவாங்க. இது மாதிரி பல விதமான அம்மையில் இத்தனை அம்மையாக இருக்குது, ஒரு அம்மை தானே இருக்கணும். இது என்ன, அவனுடைய உடல் உஷ்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கொப்பளங்கள், அந்த வேக்குரு மாதிரி ஒரு ஊவாமுல் அம்மைன்றது இது ஏற்படும். இதுக்கு அதனால தான் ஆதியிலே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது அம்மன் மேலேயே இருக்கட்டும், இந்த பயம் மனிதனுக்கு இருக்கட்டும், ஆனால் இதுக்கு என்ன பண்ணால் சீராகும், இது எந்த காலகட்டத்தில் வருதுன்னா அதிகமாக ஆடி மாதத்தில் வரும். இந்த ஆடி மாதத்தில் என்ன பண்ணால் இது போகும் அப்படின்னா, இதுக்கு மருந்து வேப்பலை. ஏன்னா அது ஒரு கிருமி நாசினி. அப்போ அந்த வேப்பலையை தடுக்கும்போது அந்த தட்டம்மை, பயிரம்மை, முத்தம்மை இது அத்தனையும் அதுக்குள்ளவே அடங்கி அந்த நீர் வெப்பம் பூச்சி இல்லாமல் அது அழிஞ்சு போயிடும். அப்போ இது அதனால் படுக்கையில் வேப்பலை போட்டு படுக்க வச்சாங்க. அதே மாதிரி இந்துக்கள் வீட்டுங்களில் வாசக்காலில் மஞ்சள் பூசுவாங்க. இது எதுக்கு மஞ்சள் பூசுகிறாங்க? அழகுக்கா பூசுகிறாங்கன்னா இல்லை, கிருமி எந்த விஷ ஜந்துக்களும் அந்த மஞ்சளை தாண்டி உள்ளே வராது, அதுக்காக மஞ்சள் பூசுனாங்க. அந்த மாதிரி மஞ்சளை இந்த அம்மை வார்த்தவங்களுக்கு பூசும்போது அந்த கிருமி நாசினி ஏற்பட்டது. இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்து அது பபிள்ஸு, அதுக்கு மெடிசன் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆதியில் அதெல்லாம் கிடையாது. அப்போ அதுக்கு வைத்தியமே வேப்பலை மஞ்சளாக இருந்தது. இதுக்கு உணவு கூழா கேவரு கூழா இருந்தது. இப்போ இது மூணும் ஏற்படும் போது அவனுடைய உடல் உஷ்ணத்திலிருந்து குளிர்ச்சி ஏற்பட்டு இத்தனையும் மறைஞ்சி போச்சு. இதுதான் அம்மைன்றது. இது அம்மைன்னு கடவுள் வந்து எந்த மனிதனையும் பழி வாங்குறது கிடையாது, கடவுள் மனிதனை பழி வாங்குறதும் கிடையாது. மனிதன் தான் கடவுளை பழி வாங்கலாம்னு தெரிஞ்சுக்கின்னு இருக்கிறான். ஆனால் கடவுள் மனிதனை பழி வாங்குறதே கிடையாது. ஏன்னா படைப்பு அது. எந்த தாயாவது புள்ளைய கொல்லுவானான்னு நினைப்பானா? ஆனால் புள்ள தாயை கொண்டு வந்துக்கிறான் இன்னைய காலத்தில். இதுதான் கடவுளையும் தேடி கொண்டு வந்துக்கிறான் மனுஷன். ஆனால் கடவுள் மனுஷனை கொல்றதே கிடையாது. இதுதான் தட்டை அம்மையினுடைய நிலை.
இல்லை, இப்போ அம்மை வந்தால் தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் இறைச்சி போன்ற வகைகளை சாப்பிடுகின்றார்கள் என்றால் அது அதனால் தான் அடங்கும் என்று சொல்கின்றார்கள்.
ம் ஆ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது அடங்கிறது, அம்மை அடங்கிறது உஷ்ணம் குறையணும் உடல். இந்த கக்குவான்னு ஒரு நோய் வரும். இந்த கக்குவான்னு ஒரு நோய் வந்தால் அதுக்கு வைத்தியமே கிடையாது. எந்த விஞ்ஞானத்துலேயும் வைத்தியத்தில் கக்குவானுக்கு வைத்தியம் கிடையாது. ஆனால் அதுக்கு ஒரு வைத்தியம் இருக்குது. முதல கறி இருக்குது. இந்த முதல கறியை சுட்டு கொடுத்தால் அந்த கக்குவான் போயிடும். அப்போது அந்த மாதிரி இந்த சில உடலுக்கு சில பொருள் ஒத்து போகும்போது அந்த நோய் குணமடையுது அதுலேருந்து. ஆனால் அது எல்லாருக்குமே இதுதான் முறைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு உடலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு முறை இருக்குது. அதனால் இது எல்லாருக்கும் ஒத்து போகிறது கூழு, வேப்பலை, மஞ்சள், இது மூணே அம்மைக்கு சிறந்த மருந்து.